எண்ணற்ற இலக்கியங்களை தந்த மொழி, பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே மக்கள் மன்றத்திலே ஒலித்த மொழி, தொல்காப்பியத்தை, திருக்குறளை, 8 தொகை, 10 பாட்டு, 18 கீழ்கிழக்கு நூல்களை தந்த மொழி, எங்கள் கவிஞர்கள் யாத்த மொழி, எங்கள் மூதாதையர்கள் போற்றிய மொழி. இதற்கு நிகரான மொழி உலகிலே மூத்த மொழி எதுவுமே கிடையாது. கிரேக்கத்தை விட, லத்தீனை விட, செத்துப்போன வடமொழியை விட உயர்ந்த மொழி அது எங்கள் மொழி. அது ஐநா மொழியாகுவதற்குரிய தகுதி உள்ள மொழி. இல்லை இந்திதான் அங்கே ஆட்சி மொழியாகும் என்றால் அதற்கு நீ ஆள் திரட்டுவாய் என்றால், மற்ற நாடுகளினுடைய ஆதரவை திரட்டுவாய் என்றால், நான் எச்சரிக்கிறேன், என்னுடைய காலத்தில் நடக்காவிட்டாலும் சரி, அந்த இந்தியாவிலே தமிழ்நாடு இருக்காது. எந்த இந்தியை இங்கே நுழையக்கூடாது என்று விரட்டி அடித்தோம் என்று கருதுகிறோமோ அது அனைத்து இடங்களிலும் இன்றைக்கு ஊடுருவி விட்டது. அஞ்சல் துறையிலே இந்தி, ரயில்வே துறையிலே, தொடரி துறையிலே இந்தி, வங்கி துறையிலே இந்தி. இந்தியில் தான் கையெழுத்திட வேண்டும் மத்திய அரசினுடைய அதிகாரிகள். இந்தியில் தான் அவர்கள் பேச பற்றுக் கொள்ள வேண்டும். தாய்சேய் நலவிடுதி அது அங்கன்வாடி ஆகிவிட்டது. பிரதமர் கிராமப்புற சாலை திட்டம் இன்றைக்கு பிரதமருடைய பெயர் கிராம் சடக் யோஜனா ஊரிலே கொண்டு வந்து எழுதி வைக்கிறார். எல்லா இடங்களிலும் அந்நிய நாட்டு தூதரகங்களிலே இந்தி கற்பித்துக் கொடுக்கப்படுகிறது. இலங்கையிலே தமிழர்கள் வாழ்கிறார்கள். கொல்லப்பட்டவர்கள் போக, இனப்படுகொலைக்கு ஆளானவர்கள் போக இன்னும் லட்சக்கணக்கான தமிழர்கள் வாழ்கிறார்கள். அது தமிழரின் தாயகம். அங்கே இந்திய தூதரகத்தில் இந்திய கற்றுத் தருகிறான், தமிழை அல்ல. இன்றைக்கு உலகத்தில் சுவிட்சர்லாந்து நாட்டிலே 4 மொழிகள் ஆட்சி மொழிகளாக இருக்கின்றன. சிங்கப்பூரிலே இந்தியை கொண்டு வர வேண்டும், தமிழை எடுத்து விட்டது லீக்வான் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த மண்ணை வளப்படுத்தியவர்கள் தமிழர்கள், அந்த நன்றியை நாங்கள் லீக்வான் மறக்க மாட்டோம் என்று சொன்னார். இன்றைக்கு அனைத்து துறைகளிலும் இந்தியை திணிப்பது மட்டுமல்ல, வானொலியை கேளுங்கள், ஆகாஷ்வாணி எதை எதிர்ப்பதற்காக தமிழ் அறிஞர்கள் தமிழர்கள் போராடினார்கள். இன்றைக்கு வானொலியில் முழுக்க முழுக்க இந்திமயமாகிவிட்டது. தமிழில் செய்தி போடுகிற பொழுது கூட விளம்பரங்கள் இந்தியில் தான், தமிழில் கிடையாது.
செய்தி போடுகிற பொழுதே இடையிலே இந்தி பாடல்கள் தான், தமிழ் பாடல்கள் கிடையாது. அதை நம்மை அறியாமல் எல்லா பக்கத்திலும் இந்தி வந்து புகுந்து விட்டது. சமஸ்கிருதத்தையும் நுழைக்க வேண்டும் என்று திணி முற்படுகிறார்கள். இப்படி சங் பரிவாரினுடைய துணையோடு ஒரு பெரும் பண்பாட்டு படையெடுப்பை, கலாச்சார படையெடுப்பை மோடியினுடைய அரசு மேற்கொண்டு வருகிறதே, இதை தடுத்து நிறுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. இதற்காகவா போராடினார்கள்? இந்த நிலை வருவதற்காகவா ரத்தம் சிந்தினார்கள்?